ஸ்ரீ ஆலடி அம்மன் துணை, ஸ்ரீ அருள்மிகு அரசி மகன் துணை, சித்தி விநாயகர் துணை, ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை, ஸ்ரீ சின்னக்கற்பர் துணை. நிச்சயதார்த்தம் பத்திரிகை நிகழும் குரோதி வருஷம் தை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பஞ்சமி திதியும் உத்தர நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதினம் காலை மணி பத்து டு பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்குள் மீனம் லக்னத்தில்.
தாத்தா இங்க கேளுத்தா, இங்க கேளுத்தா.
புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் மேட்டுத்தெரு தெய்வ திருவாளர்கள் மாரியப்பன் மலையாத்தா மகன் வழி பேரன், தெய்வ திருவாளர்கள் ஆறுமுகம் இளஞ்சியன் மகள் வழி பேரன் M Rajendran A Kalaimagal Kumaran K R Darwin Parthasarathy என்கிற மணமகனுக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் கவிநாடு ஊராட்சி ஸ்ரீ ராகவேந்திரா நகர் புதுக்கோட்டை அன்னவாசல் மேட்டுத்தெரு நலமுடன் வேத ப ராமன் தெய்வத்திரு பொன்னருவி அம்மாள் மகன் வழி பேத்தியும் மு சின்னையா ஸ்ரீ லட்சுமி அவர்களின் மகள் வழி பேத்தியும்
அந்த மகள் வழிக்கு அவன் ஊரு போடலையே.
அப்பார்ட்மெண்ட் காலனி போங்க, சட்டமன்றம் போடுங்க.
ஆ, அதான் அதான் அவங்க ஊருக்கு போடுங்க.
இல்ல.
பொண்ணு எழுதிய பொண்ணு
இது இது கரெக்ட்.
பொண்ணு எழுதி வராது.
பொன்னுருவி. பொன்னுருவி தான், எலிவியெல்லாம் கிடையாது.
முன்னுரிமை தான்.
பொன் அறிவு
அப்பார்ட்மெண்ட் போடுங்க. பொண்ணு எழுதி நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, எலிவியெல்லாம் இல்ல.
அவங்க ஊரு பொண்ணு
அம்பாள்புரம்.
கொஞ்சம் இருங்க.
பொண்ணுருவி.
சரி சரி இல்ல, திருவப்பூர் அம்பாள்புரம்.
ரைட்டு, ரைட், அவ்வளோதான், அவ்வளோதான்.
அது சொல்ல முடியாது. நம்ம உண்மையான பேரம்
மு சின்னையா ஸ்ரீ லட்சுமி அவர்களின் மகள் வழி பேத்தியும் வேத ப ராமன் ராவண்ணா சிவகுமார் எஸ் உமா அவர்களின் குமாரத்தி டாக்டர் சியாமலா தேவ் என்கிற மணமகளுக்கும் நிச்சயார்த்தம் நடத்த உற்சவம்.
கொஞ்சம் இருங்க.
மேற்படி நிகழ்ச்சி திருவப்பூர் பிவிஆர் திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. சுற்றம் நட்பும் வாழ்த்தியருள வேண்டுகிறோம். ஸ்ரீ பிரகதம்பாள் சாம். அதே தினம் காலை ஒன்பது டு பத்து மணிக்குள் மேற்படியார் குமாரன் நிரஞ்சன் என்பவருக்கு காதணி விழா நடத்த உற்சவம்.
சரி.
மஞ்சள்.
வேற.